இருந்தான், அவன் தான் அதெல்லாம் நிறைவேற்றினான். இல்லைங்க, இந்த சிலுவையை இப்படி பாருங்க, என் பாவம் தான் இயேசுவை சிலுவையில அடித்தது, என்னுடைய அக்கிரமம் தான் அவரை ரத்தம் சிந்த பண்ணினது, எனக்காக தான் அவர் சாபமானார். பாருங்க, அப்படி நீங்க நினைக்கும் போது, ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு இந்த உலகத்துல அன்பு இல்லைங்க, நான் எதிர்பார்த்த அன்பு இல்லை, குடும்பத்துல இல்லை, பெற்றோரிடத்துல இல்லை, அல்லது பிள்ளைகளிடத்துல இல்லை, ஏதோ ஒரு குறைவு இருக்கலாம். ஆனா நீங்க இந்த சிலுவையின் அன்பை ருசி பார்த்ததுண்டு ஆனால், இந்த சிலுவையின் அன்பை நீங்க அதிக அதிகமா ருசி பார்ப்பீங்கன்னா நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க, நீங்க கிறிஸ்துவின் அன்பை ஊற்றுவீங்க. எங்கெல்லாம் நீங்க இருக்கிறீங்களோ அந்த இடமெல்லாம் அந்த மகிமை விளங்க ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ள குறைவுன்னு வராது. எனக்கு அந்த அன்பு இல்லை, ஏன்னா அவங்க விசாரிக்கல, எனக்கு இவங்க விசாரிக்கல, எனக்கு என்ன தேற்றலை நீங்க சொல்ல மாட்டீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற கிறிஸ்து, அந்த கிறிஸ்துவின் சாயல், உள்ள இருக்கிற அந்த அபிஷேகம், நீங்க அநேகரை விசாரிப்பீங்க.